ஹாய் ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபியோடு உங்களை மீட் பண்ண வந்திருக்கேன். இது பருப்பே இல்லாத சாம்பார், இல்லை வேறு பேர் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, அது உங்கள் இஷ்டம். ஆனால் இதோட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இந்த குழம்போட கீ இன்க்ரீடியன்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா சோம்பு தான். இது நல்லா வதக்கும் போதே உங்களுக்கு வீடே மணக்கிற அளவுக்கு ஸ்மெல் வரும். இது கூட காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச மிளகாய், ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆகிற அளவு வதக்கிட்டு, நான் புளி கரைச்சி ஊற்றுறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுட்டு இது கூடவே போட்டு வதக்கிடுவேன். உங்களுக்கு அப்படி போடுறது பிடிக்கலன்னா நம்ம தனியாக புளி தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் குழம்புல. எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு ஆற விட்டு ஒரு மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பவுலில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சதும் அதுக்குள்ளே நீல வாக்கில் கட் பண்ண ரெண்டு கத்திரிக்காய், ரெண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது கூட மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றும் சேர்த்துருக்கேன். இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கொதிக்க விடலாம். எதுக்காக விளக்கெண்ணெய் சேர்க்குறோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லா கெட்டியாக வரும், அதுக்காக தான். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுடலாம். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே வைக்கணும், ஏன்னா பருப்பு வகைகளாக சேர்த்துருக்கிறதுனால இந்த குழம்பு வந்து சீக்கிரமாகவே கெட்டி ஆயிரும். ஸோ தண்ணி கொஞ்சம் அதிகமாக விட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ குழம்பு கெட்டியானதும் அதுக்கு நார்மலான ஒரு தாளிப்பு, கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டிடலாம். எல்லாமே நல்லா கலந்து எல்லாம் கொதித்து வந்ததும் மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்க அப்படின்னா சூப்பரான பருப்பில்லாத சாம்பார் ரெடி ஆயிரும். இது நம்ம மார்னிங்கே செஞ்சு வச்சிட்டோம்னா மார்னிங் இட்லிக்கு, மதியம் சாதத்துக்கு, நைட் தோசைக்குன்னு சொல்லி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான காம்போவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you.